ராஜஸ்தானின் ஜோத்பூரில் ராவணனுக்காக ஒரு கோயில் உள்ளது. இது ராவணனின் மனைவி மண்டோதரியின் பிறந்த இடமாகும். அதனால் முன்பு இந்த இடம் மாண்டோர் என அழைக்கப்பட்டு வந்தது. அங்கு உள்ள முத்கல் மற்றும் டேவ் பிராமணர்களால் ராவணன் வழிபடப்படுகிறார். மேலும் அவர்கள் தங்களை ராவணனின் வழித்தோன்றல்களாக கருதுகின்றனர். இந்தியா முழுவதும் உள்ள மக்களுக்கு அசுர மன்னன் ராவணன் எதிர்மறை எண்ணம் கொண்டவனாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த கோயில் பலரையும் வியக்க வைத்துள்ளது. தசராவின் போது முழு நாடும் ராவணனின் உருவ பொம்மைகளை எரிக்கும் அதே வேளையில் முத்கல் மற்றும் டேவ் பிராமணர்கள் இந்து குடும்பத்தில் ஒருவர் மரணித்தால் செய்ய வேண்டிய சடங்குகளை ராவணனுக்கு செய்கிறார்கள். ஜோத்பூரில் உள்ள முத்கல் மற்றும் டேவ் பிராமணர்களின் சுமார் எழுநூறு குடும்பங்கள் ராவணனை வணங்குகின்றன. மந்தூருக்கு அருகிலுள்ள மகாதேவ் அமர்நாத் மற்றும் நவகிரக கோயில் வளாகத்தில் ராவணனின் கோயில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் சிவபெருமானுக்கு பிரார்த்தனை செய்யும் ராவணனின் ஆறு அடி உயர சிலை உள்ளது. இந்த கோயிலில் சிவன் மற்றும் தேவி கரண்ணாவின் சிலைகளும் உள்ளது குறிப்பிடத்தக்கது.